டெலிவரிக்கு அப்புறம் போட்ட வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ண வெயிட் லாஸ் மெத்தட்ஸில் எனக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது கருப்பு கவனி அரிசி கஞ்சியும் இந்த கொள்ளு தோசை ரெசிபியும் தான். டெய்லியும் கொள்ளு தோசை ரெடி பண்ணுறதுன்றது நடக்காத காரியம். அதனால பவுடர் ஃபார்மேட்டில் ரெடி பண்ணி வச்சுப்பேன். இதை ரெடி பண்ணுறதுக்கு கொள்ளு தாராளமாக எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே வெயிட் லாஸ் டைமில் டயர்ட் வராமல் இருக்கிறதுக்கும் உடம்ப நல்லா வலுவாக்குறதுக்கும் கருப்புளுந்து சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இனி கடலை பருப்பும் சேர்த்து இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இனி நல்லா காஞ்ச கருவேப்பிலை எடுத்து அதையும் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை டெய்லியும் சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது கூடவே டேஸ்ட்டை நல்லா கூட்டி கொடுக்கறதுக்கு சீரகமும் மிளகும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இது வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே நல்லா ரோஸ்ட் பண்ண பூண்டு, பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்து எல்லாத்தையும் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டீங்கன்னா கொள்ளு தோசை பொடி ரெடி. டெய்லி நைட்டு டின்னருக்கு தோசை மாவு கூட 2 ஸ்பூன் கொள்ளு தோசை பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணி தோசை செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமா வெயிட் லாஸ் ஆகும். இந்த கொள்ளு தோசை பொடி உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டாக வேணும்னா நான் கீழே டேக் பண்ணியிருக்கேன் Fit and Food Tamil Instagram பேஜை ரீச் பண்ணுங்க. இவங்க வெயிட் லாஸ்க்கான கொள்ளு தோசை பொடி மட்டும் இல்லாமல் 7 நாள் 7 வகையான வெயிட் லாஸ் தோசை பொடி ரெடி பண்ணி சேல் பண்றாங்க. WhatsApp number and website details ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பாய்.